வணக்கம் நண்பர்களே, ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஸ்டேஜில் ஒரு பாட்டு பாடியிருக்காப்புல. அந்த பாட்டோட வீடியோ இப்போ திடீர்னு ட்ரெண்ட் ஆச்சுங்க. சோஷியல் மீடியா முழுக்க ட்ரெண்ட் ஆச்சு. இதனால் அந்த குறிப்பிட்ட பாடகர் கைது பண்ணப்பட்டிருக்கார். அப்படி என்னத்தை தான் அவர் பாடி தொலைச்சார், எதுக்காக கைது பண்ணப்பட்டார், இதை பற்றி தான் அந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கடந்த 22ஆம் தேதி நம்ம திருவள்ளூர் எஸ்பி இருக்கார்லங்க வருண்குமார், அவர் ஒரு ட்வீட்டை போஸ்ட் பண்ணார். அந்த ட்வீட் அவர் இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண ட்வீட்டை விட பிரத்யேகமாக ஒரு தனித்துவமாக இருந்துச்சு. என்னடா இது தனித்துவமாக இருக்கே, இது போல் ட்வீட் பண்ண மாட்டேன்னு சொல்லி உள்ளே போய் படித்து பார்த்தா தெரியுது, ஒரு சட்ட திட்டத்தை பற்றி பேசிட்டு ஒரு நபரை பொதுமக்கள் கிட்ட இருந்து அடையாளம் கண்டுபிடிச்சி தர்ற மாதிரி பொதுமக்கள் கிட்டே கேட்டிருக்காரு. இதை சார்ந்துதான் அந்த ட்வீட் அமைஞ்சிருக்கு. கிராஸ் பர்சன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காருலாங்க, அந்த நபர் தான் ஒரு பாட்டு பாடியிருக்காப்புல. இந்த கானா ஸ்டைலில் பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டு பாடினது தப்பு இல்லை, ஆனால் அந்த பாடல் வரிகள் ஒன்று வந்துச்சு பாருங்க, நீங்கள் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காத மிக மிக மோசமான வரிகள். அதாவது கானாவை பசங்களுக்குள்ள பாடினா ஓகே, அதுக்குள்ளே முடிஞ்சு போயிடும், அந்த 4 பேரோட கேட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் பொது மேடையில் ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் பேசணும், ஒரு சில விஷயங்களை பற்றி மட்டும்தான் பாடணும். ஆனால் அந்த வரையறை தெரியாமல் இந்த கிராஸ் பர்சன் ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காரு. இவர் பாடியிருந்த வீடியோ, அந்த குறிப்பிட்ட கிராஸ் பர்சன் சொன்ன பார்த்தீங்களா, அவர் பாடியிருந்த பாட்டு பயங்கர வைரலாக போச்சுங்க. ஆக்சுவலாக அவர் இப்போ பாடினது கிடையாது, நான் அதை பற்றி போக போக சொல்கிறேன் எல்லா டீட்டெயிலையும். இந்த குறிப்பிட்ட வீடியோ நிறைய வைரலாக வைரலாக பல பேரும் இதை பார்த்து பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, சின்ன பொண்ணை ஏதோ ப்ரெக்னென்ட் ஆகும்னா பாடி வச்சிருக்கீங்க, இதை உங்களுக்கே மோசமாக தெரியலையா, அது இதுன்னு எல்லாம் கொந்தளிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் குழந்தைகள் நல ஆர்வலர்கள் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் கொதிச்சு எழுந்துட்டாங்க, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க பாட்டை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ யார் கண்ணில் சிக்கிச்சோ இல்லையோ, திருவள்ளூர் எஸ்பி வருண்குமார் அவர்கள் கண்ணில் சிக்கிடுச்சு போல இருக்கு. இது சம்பந்தமாக கண்டனங்கள் நிறைய வழுக்க வழுக்கவே ட்விட்டர் முழுக்க இந்த வீடியோ பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருக்கவே எஸ்பி அவர்கள் அந்த ட்வீட்டை போட்டாருங்க. முன்னாடி காமிச்ச பார்த்தீங்களா, அந்த ட்வீட்டை போட்டார். இந்த பர்சன் தான் அந்த கிராஸ் பர்சன், புரியுதா? இந்த பாட்டு பாடின பர்சன் இருக்கார்ல, இவரை தான் எஸ்பி கிராஸ் பர்சன் குறிப்பிட்டிருந்தாரு. என்னப்பா இதோ பாட்டு பாட்டுன்ற கடைசி வரைக்கும் அதை போட்டு காண்பிக்க மாட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா போட்டு காண்பிக்கிறேன். ஆக்சுவலாக அந்த பாட்டை நான் முழுசாக போட்டு காண்பிக்க விரும்பலை. ஒரு சில பாடல் வரிகளை மட்டும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதை அப்படியே அந்த பாட்டையும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், கேளுங்க. அதை கேட்டுட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க, இந்த பர்சனை கிராஸ் பர்சன் அப்படின்னு எஸ்பி சொன்னது கரெக்டாக கரெக்ட் இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த பாடல் வரிகள் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் ஒரு சில மாறுதல்களை பண்ணியிருக்கேன் உள்ள ஸ்பெல்லிங்கில். இருந்தாலும் நீங்கள் ஃபுல்லாக இந்த பாடல் வரிகளை உற்று நோக்குங்க. இதை ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த பாட்டை பார்க்கலாம். குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்டா, சரண் போய் கூப்பிட்டா வரலைன்னு சொல்லாதுப்பா. அதாவது அந்த சிறுமி இருக்காங்களே, ஸ்கூல் படிக்கிற சிறுமி, அவங்கள மனசில் நினச்சி தான் இந்த ஒரு பாட்டை பைபிளில் எழுதியிருக்கு. இவர் போய் கூப்பிட்டா அந்த பொண்ணு வராதுன்னு சொல்லாதான். மஜாவாக மாட்டிக்கிச்சு எனக்கு ஏற்ற லடிக்கி, அவருக்கு ஏற்ற ஒரு பொண்ணு அவர்கிட்ட சிக்கிடுச்சாங்க. லடிக்கினா பொண்ணுன்னு சொல்லுவோம். ஏடா கூடமாக வார்த்தையை விட்டா போட்டுன்னு போயிடுவேன் மடக்கி. ஏதோ அவர் எதை மீன் பண்ணுறாருன்னு உங்களுக்கே புரியும், இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லன்னு நினைக்கிறேன். பால்வாடி படிக்கும் போதே வாங்கி கொடுத்த பூந்திய இதுக்கு அடுத்து வருது பாருங்க ஒரு அடி. இதனால தான் இப்போ ஒரு கம்பி இருக்காரு. 8வது பாஸ் ஆகிட்டு எடுக்க வச்சுட்ட வாந்திய. 8வதுனா அந்த பொண்ணுக்கு அப்போ வயசு என்ன, 13 14 இருக்கும். அந்த 13 வயசு ஆகிற மைனர் பொண்ணை இந்த பயப்புள்ள வாந்தி எடுக்க வச்சிருக்க அப்படின்ற விஷயத்த பெருமையாக பாடிக்கிட்டு இருக்கு. மைனர் பொண்ணை தொட்டிருக்கான், அதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கான். எதுக்கு தெரியுமா? நம்மளை விட்டுட்டு போகாது, அப்படியே போயிட்டாலும் சரணுக்கு மனசு நோவாது. இதுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வேணுமாங்க? ஏன்னா எதுக்கு அந்த வேலையை பார்த்துன்னு தெளிவாக இதுலேயே சொல்லியிருக்கான். இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த பாடல் வரி தான் வன்மத்தோட ஒட்டு மொத்த ஸ்வரூபமாக இருக்கும். என்ன தெரியுமா சொல்லியிருக்கா அதில்? சோறை போட்டு சாப்பிட்ட பிறகு வேணா சொன்னால் எங்களுக்கு தாமா லாபம். அதாவது அந்த பொண்ணை வாந்தி எடுக்க வச்சுட்டு ஒரு விஷயம் சொன்னால் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இவனை வேணான்னு சொல்லிட்டா எனக்கு தாமா லாபம், உனக்கு தான் பிரச்சனை அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கான். ஒரு காதலி அப்படின்ற விஷயத்தையும் தாண்டி, ஒரு சின்ன பொண்ணுன்ற விஷயத்தையும் தாண்டி எந்த அளவு கேவலமாக அவன் மைண்ட் செட் யோசிச்சிருக்கு பாருங்க. சொன்னதை கேட்டுக்கிட்டு லைஃப் ஃபுல்லாக இருக்கணும். சரண் போதையில் வந்தால் வீட்டு கதவை திறக்கணும். இந்த பெண்ணியெல்லாம் பேசுவாங்களே, அவங்களுக்கு இந்த வரிகள் தெளிவாக புரிஞ்சிருக்கும், அந்த பைபிள் என்ன மென்ஷன் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. மக்களே, அந்த பாடல் வரிகள் உங்கள் காதுகளில் விழுந்திருக்கும். இப்போ கூட ஒரு சிலருக்கு அது புரியாமல் இருக்கும். ஆனால் இந்த பாட்டை பாடினார் பார்த்தீங்களா, அவரோட அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள், அப்போ தான் புரியாதவங்களுக்கும் தெளிவாக புரியும்.
குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி ரொம்ப பிடிக்க சாப்பிட்டான், வரலைன்னு சொல்லாதுப்பா சரணு போய் கூப்பிட்டான். மஜாவாக மாட்டிக்கிச்சு எனக்கு ஏத்தலடிக்கு, எட உடம்ப வார்த்தை விட்டா போட்டுன்னு போயிடுவான் மாட்டிக்கு. பால்வாடி படிக்கும் போதே வாங்கி குத்தம் பூந்திய, எட்டாவது பாஸ் ஆயிட்டு எடுக்க வேஸ்ட வாந்திய. பால்வாடி படிக்கும் போதே வாங்கி குத்தம் பூந்திய, எட்டாவது பாஸ் ஆயிட்டு எடுக்க வேஸ்ட வாந்திய.
ஆஹா.
எதுக்கு தெரியுமா? நம்மள விட்டுட்டு போவாதே, அப்படியே போயிட்டாலும் சரவெடி சரணுக்கு மனசு நோவாதே. சொர போட்டு சாப்பிட்ட பிறகு வேணா சொன்னா எங்களுக்கு தான் லாபம். சொன்னதை கேட்டுக்கின்னு லைஃப் ஃபுல்லா இருக்கணும். சரணு போதில வந்தா வீட்டு கதவு திறக்கணும், சோறு போடணும், குடிக்க தண்ணி வைக்கணும், ஐயா சாப்பிட்டு முடிச்சதும் அந்த தட்டை எடுக்கணும். இப்படி பண்ணா ரொம்ப நாள் சந்தோஷமா கடந்து போவோம் லைஃப்.
கண்டிப்பாக இப்போ பல பேரும் கடின் ஜனத்துக்கு ஆட்பட்டிருப்பீங்க, என்னடா இது இப்படிலாம் பாடி வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா 8ஆம் கிளாஸ் பொண்ணு அப்படின்றாங்க, 8வது படிக்கிற பொண்ணுனா என்னங்க ஒரு 13 14 வயசு இருக்கும், அவ்வளோதான். அந்த பொண்ணை வாந்தி எடுக்க வைக்கிறான்ற மாதிரிலாம் பாடல் வரிகள் குறிப்பிடுறது, இதை பொது வெளியில் பாடுறது, இது ஆரம்பத்தில் களை எடுக்கப்படணும். இது ஏதோ அதிக பிரசங்கித்தனம், அவசரப்பட்டு கைது பண்ணிட்டாங்க, அது இதுன்னு ஒரு சிலர் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் கிடையாது. இது போல விஷயங்கள் ஆரம்பத்திலேயே களை எடுக்கப்பட்டே தீரணும். எஸ்பி வருண்குமார் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. ஓகே, இப்போ அந்த சூப்பர் சிங்கரை பற்றி பேசுகிறேன். அவர் யார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட முழு பேர் சரவணன்க. இவர் கானா பாட்டின் மீதான மோகம் காரணமாக அவரோட பேரை saravedi saran அப்படின்னு மாற்றிக்கிட்டார். இவரோட ஆர்டிஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா saravedi saran தான். யூடியூப்ல நிறைய வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்காப்புல. இது போல சாங் சார்ந்து நிறைய பொது நிகழ்ச்சிகளையும் பாடியிருக்காரு. சினிமாவில் தலை தூக்குற அளவுக்கும் அவரோட பேர் அடிபட்டுச்சு. ஆயிரம் நல்ல விஷயத்த ஒருத்தன் பண்ணியிருந்தாலும் நெகட்டிவாக ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன கெட்ட விஷயத்தை பண்ணிட்டு வந்திருப்பான். அங்கே அதுதானே பெருசாக பூதாகரமாக தெரியும், இங்கே அதுதான் தெரிஞ்சிருக்கு. இந்த சிறுமி சார்ந்து ஆபாசமான வரிகளை கொண்ட பாடலை பாடியிருக்காருலங்க இந்த சரண், saravedi saran. இந்த பாட்டு எப்போ அப்லோட் பண்ணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஓகேவா, இப்போ பாடப்படல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி தான் மேபி இது பாடப்பட்டிருக்கணும். ஒன்று, அப்போ பாடின பாட்டோட வீடியோவில் இருந்த ஒரு சில துணுக்குகளை மட்டும் அங்கங்கே ஷேர் பண்ண வச்சிருக்காங்க. அதனால தான் saravedi saran இப்போ கைது பண்ணப்பட்டிருக்கார். ஆக்சுவலாக அந்த பாட்டு பாடுறப்ப அந்த ஜுகுல்பந்தி வச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கிளாசிக்கல் மியூசிக்லாம். அது மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த போட்டி மாதிரி டோனி ராக் அப்படின்ட்டு போட்டி கானா ஒன்று தான் அங்கே நடத்தியிருக்காங்க. அந்த போட்டி கானால போட்டி போட்டு பாடுற அப்படின்ற பேரில் தான் இது போல வார்த்தைகளை வாய்க்கு வந்த வார்த்தைகள்லாம் பாடி தொலைச்சி இப்போ கைதாகி இருக்காரு saravedi saran. இவரை கைது பண்ணது வேற யாரும் கிடையாது, நம்ம திருவள்ளூர் சைபர் கிரைம் போலீஸார் இருக்காங்களே அவங்க தான் இவர் அலைக்கா தூக்கிட்டு வந்து மலகா போட்டிருக்காங்க. அவ்வளோதான். saravedi saran கிட்ட இதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் போலீஸார் முன்னெடுப்பாங்க, அது என்னன்றது உங்களுக்கே தெரியும். அந்த முன்னெடுப்புகளுக்கு பிறகு இது போல் அபத்தமான வார்த்தைகளை கொண்ட ஏதாவது பாடல் ஃபியூச்சரில் வந்துச்சு அப்படின்னா, இந்த பாத்ரூமில் வழுக்கி வர நிகழ்வை பற்றி அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இங்கே நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லாமல் இருக்கும். ஸோ இவரை ஒரு சிலர் இன்ஸ்பிரேஷனாக வச்சுருப்பீங்க. நானும் பொண்ணுங்களை கிண்டல் பண்ணி இது போலலாம் பாட்டு எழுதலாம், சிறுமிகளை ஆபாச வன்மம் தூவுற மாதிரி நான் இது போல் பாட்டு எழுத போகிறேன், அது இதுன்னு க்ரியேட்டிவாக ஏதாவது மோசமாக யோசிச்சிங்கன்னா அடுத்த கைது நீங்களாக இருக்கலாம், அடுத்து பாத்ரூமில் வழுக்கி விழ போகிறதும் மேபி நீங்களாக இருக்கலாம். பார்த்து உஷாராக இருந்துங்க. இந்த கண்டென்ட்டை நான் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு காரணமே இது மாதிரி saravedi saran உருவாயிடக்கூடாதுன்றதுனால தான். இந்த சரணை கூட விட்டுடலாங்க. அதே ஸ்டேஜில் இவர் கூட ஆஹா ஓஹோன்ட்டு இந்த பக்க வாய்ப்பாட்டு பாடுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே பாடுற சிங்கருக்கு அப்படியே ஜோஷ் கொடுத்துட்டே இருப்பாங்க. இது போல் ஒருத்தர் அந்த ஸ்டேஜில் பார்க்க முடிஞ்சதுங்க. இந்த சரண் கூட சேர்த்து அவரே உள்ளே பிடிச்சி போடலாம் போல இருக்கு. ஏன்னா இவ்வளோ அபத்தமான ஒரு பாடலை பாடிட்டு இருக்காரு. இந்த பக்கத்தில் இருந்த நபராக இருக்கட்டும், சுற்றி மேடையில் உட்காந்துட்டு இருந்தவங்களா இருக்கட்டும், எல்லாரும் சைலண்ட்டாக அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கூட எதிர்கேள்வி அப்போ யாருமே கேட்கல. அப்போவே கேட்டு அப்போவே இந்த விஷயத்தை கொட்டத்தை அடக்கி இருந்தா இந்த வீடியோ இப்போ வெளியே பெருசாக வந்திருக்காது. ஸோ வெளியே வந்தது இந்த ஒரு வீடியோ, வராமல் எத்தனை வீடியோ இருக்கோ, என்னென்னலாம் பாடி வச்சுருக்காங்களோ. கானா அப்படின்றத எல்லா பாமர மக்களும் ஏற்றுக்கிட்ட ஒரு இசைக்கலை.
இந்த கானா அப்படின்றது பல பேருக்கு உந்துதல் கொடுக்கும். இந்த அச்சீவ் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், ரொம்ப சேடாக இருந்தால் அவங்கள அப்படியே பூஸ்ட் பண்ணி வரதா இருக்கட்டும், இந்த வாழ்க்கையே வெறுத்து போகணும்னு சொல்கிறோன்னா கானா நிறைய பேருக்கு உத்வேகம் கொடுத்துருக்கு. அப்பேற்பட்ட கானாவோட பேரை கெடுக்கிற மாதிரி தான் இது போல் ஒரு சில பாடல்களை இடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கு அடிக்கடி. சரவெடி சரணோட தோற்றத்தை பார்த்ததும் பல பேரும் மணந்துட்டு இருக்க ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா புள்ளிங்கோ அப்படின்னு சொல்லுவீங்க. ஆக்சுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்கும். அதை வச்சு ஒருத்தரை கேலி கிண்டல் பண்ணுறது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த புள்ளிங்கோன்ற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு இதுக்கும் சாதி சாயம் பூசி வேடிக்கை பார்க்குற பல பேரையும் பார்க்க முடியுது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரைப்பட இயக்குனர் இருக்கார்லங்க மோகன்ஜி அவர்கள், இவர் 2 ட்வீட்டை போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த 2 ட்வீட்டுமே எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கைது நடந்திருக்கலங்க, இந்த saravedi saran கைது, இது சார்ந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் இந்த போக்சோ ஆக்ட் இருக்குல்லங்க, இதுல பிடிச்சி போடுற அளவுக்கு சரண் கரெக்டான ஆள் தான் அப்படின்றத சொல்ற மாதிரி தான் அவர் ட்வீட்டை போஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் ட்வீட்டை போஸ்ட் பண்ணதெல்லாம் எந்த இஷ்யூவும் கிடையாது. ஆனால் இந்த நாடக காதல் அப்படின்ற கான்செப்ட் இருக்குல்லங்க, ஏன்னா இவரோட முதல் படமே, மோகன்ஜியோட முதல் படமே மைய கதையாக சுமந்து வந்தது நாடக காதலை தான். இந்த நாடக காதல்ன்ற வார்த்தைகளை கொண்ட பதிவை ட்விட்டரில் யாரோ போட்டிருக்காங்க. இதை எடுத்து அதுக்கு மேலே தான் மோகன்ஜி அவர்கள் இந்த போக்சோ ஆக்ட் சொன்ன பாருங்க, சரண் மேலே பாயணும்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ட்வீட் அப்படின்னா எவ்வளோ இருக்கும், எவ்வளோ நியூஸ் வெளியே வந்திருக்கும், அதை வச்சு அவங்க பதில் கொடுத்துருக்கலாம். ஆனால் எதுக்காக நாடக காதல்ன்ற வார்த்தை ஏந்திருக்க அந்த பர்டிகுலர் ட்வீட்டை எடுத்து இவர் மேற்கொள்ளிடணும்? எனக்கு புரியல. மக்கள் உங்களுக்கு புரிஞ்சால் அது கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக நீங்களே லீவ் பண்ணுங்க. இந்த ஃபர்ஸ்ட் ட்வீட் தான் அப்படி இருக்குது. அதுக்கு அடுத்த ட்வீட்டில் வேறு எதுவுமே கிடையாது. இவர் ஆஸ் யூஷுவல் போலீஸுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு, அவ்வளோதான். அது என்னென்ன ட்வீட் அப்படின்றத இப்போ மக்கள் நீங்களே பாருங்க. மோகன்ஜி போட்டிருக்க முதல் ட்வீட்டில் பார்த்தீங்கன்னா POCSO act should be imposed அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ ஆக்சுவலாக அது மாதிரி தான் கிட்டத்தட்ட நடந்திருக்கு, கைது சம்பவமும் நடந்திருக்கு இந்த போக்சோ ஆக்டின் கீழே தான். இந்த ட்வீட்டு கீழே பார்த்தீங்களா விமல் வர்மன் சொல்லிட்டு ஒரு ட்வீட் அவங்களால பார்க்க முடியும். இதை எடுத்து தான் மேற்கோள் காட்டுற மாதிரி மோகன்ஜி அவர்கள் இந்த ஒரு பதிவு இட்டிருக்காரு. அதில் விமல் வர்மன் சொல்லியிருக்க விஷயம் பார்த்தீங்கன்னா, 8வது படிக்கும் சிறு வயது சிறுமியை கர்ப்பமாக்குவோம், ஏன்னா அப்போதான் எங்களை விட்டு போவாது, மேடையை கலக்கும் கானா பாடகர். கீழே என்ன கொடுத்துருக்காரு, பெண்கள் இந்த நாடக காதல் கும்பலிடம் ஜாக்கிரதையாக இருங்கள்னு கொடுத்துருக்காரு. இந்த சம்பவம் எதுக்கு நடக்குது, எதுக்கு கைதாயிருக்காரு, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆனால் நாடக காதல்னு 2 தேவையற்ற வார்த்தைகள் இங்கே தேவையா? இதையே மோகன்ஜி அவர்கள் எடுத்து ட்வீட் கூட இணைச்சிருக்காருன்னா இது தேவையான்னு எனக்கு புரியல மக்களே. இது ரெண்டாவது ட்வீட்ல பார்த்தீங்கன்னா மோகன்ஜி அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு, great congrats to TN police official. அதாவது தமிழ்நாடு போலீஸ் இருக்காங்களா, இவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரி தான் இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் வன்முறையை தூண்டுற விதமாக யாராவது டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் பதிவுகளை இட்டாலும் சரி, இந்த குறுஞ்செய்தி வாயிலாக இருக்கட்டும், இந்த டெலிஃபோன் கான்வர்சேஷன்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உடனடியாக நீங்கள் தகவல் தெரிவிங்க அப்படின்னு திருவள்ளூர் போலீஸார் இப்போ பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக மக்கள் எல்லாருக்கிட்டும் அவங்க விழிப்புணர்வாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா குழந்தைகள் நலன் தான் அடுத்த நலனு, தேசத்தோட நலனு. அந்த குழந்தைகள் நல்ல முறையில் வளர்ந்தா மட்டும்தான் அடுத்த தலைமுறை ஆரோக்கியமானதாக இருக்கும். ஆனால் அப்பேற்பட்ட குழந்தைங்க மனசில் வன்மத்தை விதைக்கிற மாதிரி இது போல் பாடல்கள்லாம் வெளியே வருதுல்ல, இல்லை அப்பப்பயே ஒழிச்சு கட்டிடுவாங்க. என்னோட தனிப்பட்ட கருத்து இதுதான் இந்த விஷயத்தில். இதை சார்ந்து திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை ஒரு ஃபோன் நம்பரை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஃபோன் நம்பரை கட்டாயமாக எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மேலே சொன்ன பாருங்க, குழந்தைகளுக்கு எதிரான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது சம்பந்தமான தகவல்களை தெரிவிக்க நீங்கள் இந்த நம்பரை பயன்படுத்தலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப் ஃபெசிலிட்டியும் அதில் இருக்குது, நீங்கள் மெசேஜ் கூட பண்ணி விட்டுடலாம். யார் என்ன தகவல் கொடுத்தாலும் சரி, உங்களோட ரகசியம் பாதுகாக்கப்படும், உங்களை பற்றின டீட்டெயில் எதுவுமே வெளியே போகாது அப்படின்னு திருவள்ளூர் போலீசார் உங்களுக்கு ஆணித்தரமாக வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஸோ மக்களை பயப்படாதீங்க, போலீஸ் உங்கள் நண்பன் அப்படின்றத மனசுல ஆழமாக விதைச்சிக்குங்க. எதுக்காக இந்த நம்பரை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கேன்னா, திருவள்ளூர் சார்ந்து எந்த ஒரு அனர்த்தம் அப்படின்னாலும் மேக்ஸிமம் இந்த நம்பரெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் எஸ்பி இருக்கார்லங்க வருண்குமார் அவர்கள், அவரோட கவனத்தின் கீழே கொண்டு போகப்படும். நீங்கள் என்ன விஷயம் இதில் புகாராவோ தகவலோ தெரிவித்தாலும் அவரோட கவனத்துக்கு கொண்டு போகப்படும். அதனால தான் சொல்கிறேன், எஸ்பியோட பார்வை உங்களுக்கு கிடைக்குதுன்னா உங்களோட வேலை ஈஸியாக முடிஞ்சிருங்க. நீங்கள் அதை விட்டு ஈஸியாக கடந்து போயிடலாம். சரி, ஏதோ ரெண்டு மூணு வாட்டி பண்ணிட்டானுங்க, இதுக்கப்புறம் பண்ண மாட்டானுங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நாலா வாட்டி அதே போல் தொந்தரவு பண்ணுவானுங்க. இது போல் விஷயத்தை ஈஸியாக கடந்து போகாமல் நீங்கள் தகவலாக தெரிவிங்க, அதுதான் நல்லது. இந்த தொலைபேசி எண்ணை தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கிங்க, 6379904848. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன அதை பற்றி பார்க்கலாம். இல்லை, மொதல் விஷயம், ஒவ்வொரு நாளும் இந்த குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளாக இருக்கட்டும், பாலியல் அத்துமீறல்களாக இருக்கட்டும், பள்ளிக்கூடங்களில் பள்ளி மாணவிகளுக்கு ஆசிரியர்களே இந்த பாலியல் அத்துமீறலை ஈடுபடுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு பாலியல் சீண்டல்களை கொடுக்கறதா இருக்கட்டும், அதிகரிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இது போல் பாடல்கள்லாம் வைரல் ஆகுது அப்படின்னா இதை பார்க்குறவனோட மனசு எந்த அளவு மாறும் யோசிச்சு பாருங்களேன். ஆஃப்டர் ஆல் ஒரு பாட்டு அது என்ன மாற்ற போகுது அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய ஒரு தாக்கத்துக்கு பேஸாக இருக்கும். அதனால தான் இதை சொல்லிட்டு இருக்க உள்ளரமா. பாட்டை கேட்குறவங்க சைக்காலஜி கூட மாறுச்சுன்னா ஆச்சரியப்படுறது கிடையாது. சூழலை ஒருத்தனை எப்படி வேணாலும் மாற்றும். அதனால தான் இது போல பாடல்களை ஆரம்பத்தில் களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாடல் மட்டும் இல்லை, எழுத்து வடிவமோ காட்சி வடிவமோ எதுவாக இருந்தாலும் சரி, அது ஆரம்பத்தில் களை எடுக்கப்பட்டணும். ஏன்னா ஒரு பக்கம் குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கும் அவங்களுக்கு எதிரான எல்லா விதமான அடக்குமுறைகளை ஒடுக்கிறதுக்கும் ஒவ்வொரு மாநில அரசாக இருக்கட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும் தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இது போல கிரியேஷன்ற பேரில் வெளியே வரதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ கெட்ட வார்த்தை நல்ல வார்த்தை இதெல்லாம் மெச்சூர் ஆனவங்களுக்கு ஓகே, தெரியும் புரியும். இந்த சின்ன சின்ன பசங்க, சின்ன சின்ன பொண்ணுங்க, சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க காதில் என்ன ஒரு கேட்சியான ஒரு டியூனோ இல்லை வார்த்தையை விழுந்தாலும் போதும், அவங்க அதை பிடிச்சிப்பாங்க. என்ன பாடுற என்ன பேசணும்னு தெரியாமல் அவங்க பண்ணுவாங்க அதை. இந்த வரிசையில் இது மாதிரி பாட்டெலாம் உள்ளே வந்துருச்சுன்னா சின்ன பசங்க என்னென்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம ஊரில் தான் எந்த ஒரு விவகாரம் எடுத்தாலும் மதச்சாயமோ சாதிச்சாயமோ பூசிடுவாங்களே. இப்போ இந்த விவகாரத்துக்கும் கிட்டத்தட்ட சாதி சாயத்தை பூச ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு சில கும்பல். அந்த பதிவுகளையும் சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. அதாவது புள்ளிங்கோ இவங்க இப்படி தான் பண்ணுவாங்கோ, இவங்க எப்பவுமே இதுதான் பண்ணுவாங்க, அது இதுன்னு சம்மந்தமே இல்லாமல் ஒரு சிலரை குறிப்பிட்டு இன்னொரு சிலர் சாட ஆரம்பிச்சிருக்காங்க. மேக்ஸிமம் ஃபேக் ஐடி தான், தைரியமான ஆளுங்க யாராவது பண்ணுவாங்களா மேக்ஸிமம்.
இந்த விஷயத்துல சாதிச்சாயம் பூசுறது கண்ணு முன்னாடி பார்க்க முடியுதுங்க. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் விடும்னு தெரியல. ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஆக்ஷன் எடுக்க போனால் அதை பகிரங்கப்படுத்தினா அதோட விளைவாக பார்த்தீங்களா கூடுதல் இணைப்பு மாதிரி என்னென்னலாம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. நாலா சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த saravedi saran இருக்காப்புல, இவர் ஒரு தடவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நேரில் சந்திச்சிருக்காரு. அப்போ பாட்டும் பாடி காண்பிச்சிருக்காரு. அப்போ திருமாவளவன் அவர்கள் அந்த பாட்டை அங்கிருந்து கேட்பாரு, அவ்வளோதான் கேட்பாரு. இதை ஏதோ பெருங்குற்றமாக நினச்சிக்கிட்டு பார்த்தீங்களா இவர் அவர் கூட இருக்காரு, அப்போ இவர் யாரு, அப்போ அவர் யாரு, அது இதுன்னு அந்த பழைய வீடியோ எடுத்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா சொல்ல வராங்க, இந்த கடலில் சுறா மீன் இருக்குல்லங்க, சுறா மீன் இது எல்லாரையும் கடிக்கும், அப்போ கடலில் இருக்க எல்லா ஜீவராசியும் மனுஷங்களை கடிச்சு சாப்பிட்ரும், இப்படி ஒரு கூற்று முன்வைக்கப்பட எப்படி இருக்கும்? இவங்க அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியலங்க. திருமா அவர்களுக்காக பணிஞ்சு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. எந்த ஒரு அரசியல் தலைவருக்கோ சாமானியனுக்கோ இது போல ஒப்புமை நேர்ந்தாலும் இப்படி தான் பேசுவோம். ஒரு பாட்டு அவதூறாக பாடியிருக்காப்புல, அதனால கைது நடந்திருக்கு, அவ்வளோதான். அதையே எடுத்துட்டு வந்து திருமாவளவன் கூட சேர்க்கறதெல்லாம் சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய, நம்மளை பாராட்ட வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த திருவள்ளூர் எஸ்பி இருக்கார்ல வருண்குமார் அவர்கள், அவருக்கு சபாஷ் தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இதை விட நல்ல நல்ல விஷயங்களை அந்த மனுஷன் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவரோட ட்விட்டர் பேஜ் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தாலே நான் சொல்கிற உண்மை உங்களுக்கு புரியும். போலீஸ் ஆஃபீஸர்னா வீரத்தில் மட்டும் மிகுந்து இருக்கக்கூடாது, விவேகத்திலையும் சீரிய அளவில் இருக்கணும். இதை வருண்குமார் அவர்கள்கிட்ட இருந்து கட்டாயம் கற்றுக்கலாம் போல இருக்கு. நாளை பின்ன போலீஸ் ஆஃபீஸராக நான் வரணும் அப்படின்னு யாருக்காவது ஆசை இருந்துச்சுன்னா இந்த மனுஷனோட ட்விட்டர் பேஜை ஃபாலோ பண்ணுங்க, நல்லதுன்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.